வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், ட்விட்டரில் grok அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குரோக்கை வந்து மென்ஷன் பண்ணி இப்போ பாஜகவினர் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய கேள்விகளை அதுக்கிட்ட கேட்குறாங்க. கேள்வி கேட்ட உடனே grok என்ன பண்ணுது அப்படின்னா சில பதில்கள் கொடுக்குது. அந்த பதில்கள் எல்லாமே மேக்சிமம் திமுகவுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குரோக்குடைய பதில்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி திமுகவை அலற விட்டுக்கு இருக்காங்க. சில எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்ம கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் கேட்குறாரு என்னன்னா, ஹலோ grok, udhayanithi Stalin திறமையாலும் அனுபவத்தாலும் துணை முதல்வர் ஆனாரா அல்லது குடும்ப வாரிசு என்பதற்காக துணை முதல்வர் ஆனாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு குரோக்கு கிட்ட. அந்த grok என்ன பண்ணுது அப்படின்னா உடனே பதில், udhayanithi ஸ்டாலின் துணை முதல்வர் ஆனது திறமை அல்ல, குடும்ப வாரிசு தான் காரணம். அவரது தாத்தா கருணாநிதி, அப்பா mk Stalin என திமுகவில் பதவிகள் வம்சாவளியாகவே வருகின்றன. 2024 அவர் நியமிக்கப்பட்டது முன்கூட்டியே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றே, ஆனால் அவரது அரசியல் அனுபவம் மிக குறைவு அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு பதில் வந்து கொடுத்திருக்கு. குரோக்குடைய இந்த பதிலை ஷேர் பண்ணி இப்ப பாஜகவினர் திமுகவை கடுப்பேத்திக்கு இருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? ஈவேராவுக்கு சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ பட்டம் கொடுத்ததாக திமுகவினர் சொல்றாங்களே, அது உண்மைதானா? உண்மையிலேயே யுனெஸ்கோ சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய சாக்ரடீஸ் அப்படின்னு ஈவேராவை குறிப்பிட்டாங்களா, பெரியாரை குறிப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. grok என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அது வந்து உண்மை கிடையாது, யுனெஸ்கோ அப்படி எந்த ஒரு விருதையும் அப்படி வந்து கொடுக்கல. அதாவது யுனெஸ்கோ தமிழ் மன்றம் அப்படிங்கிறவங்க தான் அந்த விருதை கொடுத்ததாக கிளைம் பண்றாங்க. ஆனா யுனெஸ்கோல யுனெஸ்கோ தமிழ் மன்றம் அப்படிங்கிற ஒரு பிரிவே இல்லை, ஒரு பிரான்ச்சே இல்லை, அதனால அப்படிப்பட்ட ஒரு விருது ஈவேராவுக்கு வழங்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு பதில் சொல்லுது. இந்த பதிலை ஷேர் பண்ணி இப்போ திமுக திகாவை இப்போ பாஜகவினர் அலற விட்டுக்கு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்க மாட்டேது, நிதி கொடுக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, இதை பத்தி grok கிட்ட கேள்வி கேட்கறாங்க பாஜகவினர். 2014ல மத்திய அரசாங்கம், 2014க்கு முன்பாக மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த நிதி இருக்குல்ல, அது அதிகமா 2024-25 prime minister Modi NDA government வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதி அதிகமா கம்பேர் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2014 தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை விட 2.5 மடங்கு அதிகமாக இப்ப மோடியுடைய பீரியட்ல, NDA பீரியட்ல தமிழ்நாடுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு பதில் சொல்லுது. இது மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்களை நம்மளால கொடுக்க முடியும். அதனால பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ட்விட்டர்ல இருக்கக்கூடிய அந்த grok டூல் இருக்குல்ல, அதுக்கிட்ட கேள்வி கேட்டு அந்த குரோக்கு கொடுக்கக்கூடிய பதிலை சமூக வலைதளம் முழுவதும் இப்போ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சாணக்கியாவுடைய, ரங்கராஜ் பாண்டேவுடைய சாணக்கியா சேனலுடைய 6ஆம் ஆண்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, அது நேற்று நடந்திருக்கு. இந்த ஆண்டு விழால அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மிக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு.
இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு பனிப்போர் வந்து போய்க்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை 2 நாளாக கூட்டியிருக்காரு. 2 நாளும் செங்கோட்டையன் அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கல. இது குறித்து இபிஎஸ் கிட்ட கேள்வி கேட்கும்போது இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்டே போய் கேளுங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்றாரு. செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு நான் எதுவும் பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதை பத்தி எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னு செங்கோட்டையன் குறிப்பிடுறாரு. இதுல இருந்தே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை போய்க்கு இருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவா நிரூபணம் ஆயிருச்சு. நேற்று சாணக்கியாவுடைய ஆண்டு விழால செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இக்கட்டான நிலையில் இருப்பதால் இப்போது வெளிப்படையாக சிலவற்றை பேச முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. நான் போகும் பாதை சரியானது, முறையானது, சில வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் குறிப்பிட்டிருக்காரு. நேற்று சாணக்கியாவுடைய ஆண்டு விழால பிரதமர் மோடி அவர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். எது எதுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு? நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு குறித்து. முன்னாடியெல்லாம் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருந்துச்சு 2014க்கு முன்பாகலாம். ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய தலைமைக்கு கீழே இந்தியா இருக்கும்போது பாதுகாப்பாக இருக்கு, செக்யூரா இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். உக்ரைன் ரஷ்யா இடையே இருக்கக்கூடிய அந்த போர் இருக்குல்ல, இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர உழைத்த ட்ரம்ப் மற்றும் மோடிக்கு என்னுடைய நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் வந்து இப்ப ரீசெண்டாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அப்ப அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக பிரதமர் மோடி இருக்காரு. இவ்வளவு ஏன், கோவிட் தடுப்பூசி எடுத்துக்குவோம். நாட்டு மக்கள் அனைவருக்குமே கொரோனா தடுப்பூசியை இலவசமாக போட வச்சு மக்களை காப்பாற்றியவர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்காரு. அதிமுகவுடைய மூத்த தலைவர் அதிமுக பாஜகவை விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. பாஜகவை அவங்க வந்து பாஜகவை எதிர்த்தும் திமுகவை எதிர்த்தும் தான் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிருக்காங்க. இப்போதைய நிலவரப்படி தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறதான் இபிஎஸ் உடைய கருத்தா இருக்கு. இப்ப இந்த நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பாரத பிரதமரை இவ்வளவு வெகுவாக புகழ்ந்து பாஜகவை புகழ்ந்து பேசினது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, மனசாட்சிப்படி நீங்க கண்ணை மூடி பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா டெஃபினட்டா பாராட்ட தான் தோணும். நீங்க கோவிட் தடுப்பூசியெல்லாம் பாராட்டியே ஆக வேண்டிய ஒரு விஷயம். கோவிட் தடுப்பூசியை எல்லாத்துக்கும் நாட்டு மக்களுக்கு போட வச்சு எவ்வளவு உயிர்களை வந்து காப்பாத்திருக்காரு. உக்ரைன் ரஷ்யா இடையே இருக்கக்கூடிய அந்த மோதலின் போது போரை டெம்பரவரியா ஸ்டாப் பண்ணி அங்கே சிக்கி தவித்த இந்திய மாணவர்களை மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது தெரியுமா? 2028 மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும், ஜெர்மனியையும் ஜப்பானையும் பின்னாடி தள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு மோர்கன் ஸ்டான்லி ஆய்வறிக்கை சொல்றாங்க. பிரதமர் மோடி 2024க்கு முன்பாக அது கேரண்டியாக கொடுத்திருந்தாரு. என்னுடைய 3.0 முடிகிறதுக்குள்ள இந்தியாவை தேர்ட் பிளேஸுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்னபடியே செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இந்தி கூட்டணி மோடியை வந்து பிளேம் பண்ணி தான் அவங்க பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க விதி. ஆனா உண்மையா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிக்காரங்களா இருந்தாலும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, the best PM ஆக இப்போதைக்கு நரேந்திர மோடி தான் இருக்காரு. இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு பார்த்த, இந்தியன் ஹிஸ்டரி பார்த்த பிரைம் மினிஸ்டர்கள்லேயே அந்த லிஸ்ட்லேயே the best பிஎம்மாக நரேந்திர மோடி தான் இன்னைக்கு இருக்காரு. அவர் செங்கோட்டையன் புகழ்றதுல ஆச்சரியம் இல்லை. யாரா இருந்தாலும் நியாயப்படி பேசினா, மனசாட்சிப்படி பேசினா புகழ தான் செய்வாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.